வணக்கம். நாம இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில திடீர்னு வர்ற ஆபத்துகள்ல இருந்து நம்மள காத்துக்க கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது யாருடைய மந்திரம்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரியது. கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வரி மந்திரம் தான். ஆனா இதோட சக்தி அது உண்மையிலேயே ரொம்ப பெரியது. எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில இருந்தும் நம்மளை வெளியே கொண்டு வர்ற ஆற்றல் இதுக்கு உண்டு. வாங்க, அந்த தெய்வீக மந்திரத்தோட மகிமையை பத்தி கொஞ்சம் ஆழமா விரிவா தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் சில நேரங்கள்ல ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிறது சகஜம்தான் இல்லையா? வரப்போற ஆபத்து கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரியும். ஆனா அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு ஒரு சின்ன வழி கூட தெரியாம மனசு கிடந்து தவிக்கும். அது தீர்க்கவே முடியாத ஒரு குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வேலையில ஒரு பெரிய சிக்கலா இருக்கலாம், ஏன் ஒரு சொத்து தகராறா கூட இருக்கலாம். இந்த மாதிரி அவ்வளவுதான், இதுக்கு மேல தப்பிக்கவே முடியாதுன்னு நம்ம நம்பிக்கையே இழந்து நிக்கிறப்போ அந்த ஆபத்துல இருந்து நம்மள விடுவிக்க ஒரு தெய்வீக வழி இருக்கா? நிச்சயமா இருக்கு. அந்த தெய்வீக தீர்வு வேற யாரும் இல்ல, நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தான். கஷ்டங்கள் வரும்போது தன்னை நம்பி வர்ற பக்தர்களை கைவிடாம காக்கறதுல அவருக்கு நிகர் அவர்தான். எந்த ஒரு சிக்கலையும் ஒரு நொடியில தீர்க்கிற சக்தி கொண்ட அந்த சுப்பிரமணியத்தோட சிறப்பை பத்தி முதல்ல நாம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பழமொழி நம்மள பல பேர் கேட்டிருப்போம். ஆனா இதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. எப்படி நம்ம உடம்புல வர்ற நோய்களை குணமாக்க சுக்குக்கு ஒரு தனி சக்தி இருக்கோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வர்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் வேரோட அழிக்கிற சக்தி சுப்பிரமணியனுக்கு இருக்குங்கிறத இது ரொம்ப அழகா சொல்லுது. முருகனை மட்டும் சரணடைஞ்சிட்டா இந்த உலகத்துல தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லைங்கிறது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை.
முருகப்பெருமான் வெறும் ஒரு கடவுள் மட்டும் இல்ல, அவர் சிவசக்தியோட ஒட்டுமொத்த சக்தியும் ஒன்னா சேர்ந்த ஒரு வடிவம். அதுக்கும் மேல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தையே படைச்ச தன் தந்தை ஈசனுக்கே வேதத்தோட பொருளை எடுத்து சொன்னவர். அதனாலதான் அவரை குருவுக்கெல்லாம் மேலான குரு, அதாவது சுவாமிநாதன்னு நாம கொண்டாடுறோம். இந்த ஒரு நிகழ்வே போதும் அவரோட ஞானத்தையும் அளவிட முடியாத சக்தியும் புரிஞ்சிக்க. சரி, இப்போ நாம இந்த பகுதியோட மிக முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம். அந்த தெய்வீக பாதுகாப்பை நமக்கு கொடுக்கற அந்த குறிப்பிட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் என்னங்கிறத இப்போ நாம பார்க்கலாம். இதோ அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் இதுதான். ரொம்ப கவனமா கேளுங்க. ஓம் வஜ்ரபுவே நமஹ. நான் மறுபடியும் சொல்றேன், நல்லா உள்வாங்கிக்கோங்க. ஓம் வஜ்ரபுவே நமஹ. இந்த வஜ்ரம் அப்படின்னா வைரம்னு அர்த்தம். ரொம்ப உறுதியானது, எதாலையும் உடைக்க முடியாதது. இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஏற்படுற அந்த ஒளி அதிர்வுகள் நம்மள சுத்தி ஒரு வைர கவசம் மாதிரி ஒரு தெய்வீக கவசத்தையே உருவாக்கும்னு சொல்லப்படுது.
இந்த மந்திரம் ஏதோ சாதாரணமா வந்ததில்ல. ஸ்ரீ சாரதா திலகம் அப்படிங்கிற ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த ஒரு மந்திர சாஸ்திர நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது. பல ரிஷிகளும் ஞானிகளும் போற்றின அந்த நூல்ல இருந்து வந்ததுங்கிறதே இதோட நம்பகத்தன்மைக்கு ஒரு பெரிய சாட்சி. இதோட முக்கியமான வேலையே என்னன்னா, திடீர்னு ஏற்படுற விபத்துகள், நாம எதிர்பார்க்காத பிரச்சனைகள், இதுல இருந்தெல்லாம் ஒரு ரக்ஷையா, அதாவது ஒரு அசைக்க முடியாத கவசமா இருந்து நம்மள காக்கிறது தான்.
சரி, இப்போ இந்த மந்திரத்தோட முழுமையான பலன்களையும் நாம அடையணும்னா அதை எப்படி உச்சரிக்கணும், என்ன முறைப்படி ஜெபிக்கணுங்கிறத இப்போ கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இந்த மந்திரத்தை ஜபிக்கிறதுக்கு ரொம்பவே உகந்த நேரம்னு பாத்தீங்கன்னா அது பிரம்ம முகூர்த்தம். அதாவது அதிகாலை நேரம், சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி. அந்த அமைதியான நேரத்துல ஜபிக்கும் போது அதோட பலன் பல மடங்கா இருக்கும். அது மட்டுமல்லாம முருகனுக்கு ரொம்ப உகந்த சஷ்டி திதிகள்ல, அதாவது தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, இந்த ரெண்டு நாட்களையும் ஜபிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா இந்த குறிப்பிட்ட நேரங்கள்ல பிரபஞ்சத்தோட தெய்வீக ஆற்றல் பூமியில ரொம்ப அதிகமா இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை.
இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும்னு வரிசையா பார்க்கலாம். முதல்ல பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளிச்சுட்டு உடலையும் மனசையும் சுத்தமா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வீட்டு வாசல்ல ஒரு சின்ன கோலம் போடணும். இது மங்களகரமான சக்திகளை வீட்டுக்குள்ள அழைக்கும். அடுத்ததா வீட்ல இருக்கிற முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ஏத்தி வைக்கணும். கடைசியா வேற எந்த உலக சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம உங்க முழு மனசையும் முருகன் மேல வச்சு முழுமையான நம்பிக்கையோட பக்தியோட இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கணும்.
இப்போ நீங்க திரையில பாக்குற இந்த எண் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மந்திரத்தை நாம மிகச்சரியா நூற்றி எட்டு முறை ஜெபிக்கணும். ஏன் நூற்றி எட்டு முறை? இது ஆன்மீக ரீதியா ஒரு சக்தி வாய்ந்த எண். இது பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு தொடர்பை குறிக்குது. ஒவ்வொரு முறையும் நாம மந்திரத்தை ஜெபிக்கும் போது பிரபஞ்சத்தோட ஆற்றலோட நாம இணையறோம். அந்த மந்திரத்தோட முழு சக்தியும் நமக்கு கிடைக்குது.
உங்க வழிபாட்டை இன்னும் கொஞ்சம் சிறப்பா செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைக்கலாம். அது ஒரு பழமா இருக்கலாம், இல்ல கொஞ்சம் கற்கண்டா இருக்கலாம். உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன விஷயத்த முழு பக்தியோட சமர்ப்பிக்கிறது உங்க வழிபாட்டை இன்னும் அர்த்தமுள்ளதாக்கும். இது கட்டாயமெல்லாம் இல்ல, ஆனா உங்க பக்தியை வெளிப்படுத்த இது ஒரு நல்ல வழி.
ஆக இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வழிபாட்டை நம்ம முழுமையான நம்பிக்கையோட செய்யும்போது நமக்கு கிடைக்கிற பலன் என்னங்கிறத நம்ம சரியா புரிஞ்சுக்கிறது தான்.
இந்த மந்திரத்தை அசைக்க முடியாத நம்பிக்கையோட நீங்க ஜெபிக்கும் போது என்ன நடக்கும் தெரியுமா? சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா, சாக்ஷாத் அந்த முருகப்பெருமானே ஒரு பாதுகாவலனா நம்ம கூடவே வந்து நின்னு நமக்கு வரப்போற எல்லா பிரச்சனைகளையும் துன்பங்களையும் ஆபத்துகளையும் தடுத்து நிறுத்திடுவார்னு சொல்லுது. வர இருந்த ஆபத்து வந்த சுவடே தெரியாம காணாம போயிடும். இதுதான் இந்த வழிபாட்டோட உச்சக்கட்ட பலன்.
இந்த வாக்கியத்தை உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. வாழ்க்கையில போதும், இதுக்கு மேல இந்த பிரச்சனை தீரவே தீராது நாம எப்போ நம்பிக்கையை முழுசா இழந்து நிக்கிறோமோ அந்த மாதிரி பிரச்சனைகளை கூட தீர்க்கிற மகாசக்தி முருகப்பெருமானுக்கு உண்டு. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, நமக்கு மிகப்பெரிய ஆறுதலையும் எல்லையில்லாத ஒரு ஆன்மீக பலத்தையும் கொடுக்கிற ஒரு சத்திய வாக்கு.
இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த தகவல்களை எல்லாம் தொகுத்து நமக்கு கொடுத்தவர் அரகண்டநல்லூரை சேர்ந்த திரு கே மகாலிங்கம் ஐயர் அவர்கள். இந்த பகுதியில சொன்ன வழிமுறைகளை நீங்க பின்பற்றி முருகப்பெருமானோட முழுமையான அருளை பெற்று எல்லா ஆபத்துகள்ல இருந்தும் பாதுகாப்புடன் வாழணும்னு நாங்க மனதார வாழ்த்துறோம். வாழ்க வளமுடன்.